பழனி பாபாவும் கருணாநிதியும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே தான் இன்றைக்கி நம்ம காணொலி பார்க்க போகிறோம். ஆரம்ப காலகட்டத்தில் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் கூட பழனி பாபா செய்து வந்தார். அது மறுக்க முடியாத உண்மை. அதே பழனி பாபா தன்னுடைய இறுதி காலங்களில் கருணாநிதி அவர்களை மிகவும் வன்மையாக கண்டித்து அவரை எதிர்த்து பழனி பாபா அரசியல் மேடைகளில் பேசியும் வந்தார். அதுவும் மறுக்க முடியாத உண்மை. எம்ஜிஆர் அவர்களோடு முரண்பாடு ஏற்பட்ட பின் கருணாநிதியின் கரங்களை பலப்படுத்தியவர் பழனி பாபா. இந்த கப்பல் பேர ஊழல், பால்டிகா மாடல் கப்பல்னு சொல்லுவாங்க, அந்த டைமில் நடந்த ஒரு பெரிய ஸ்கேம் அது. அதோட டாக்குமெண்ட்ஸ், அதோட டேப்ஸ் எல்லாம் வந்து டெலக்ஸ் எல்லாம் கருணாநிதி அவர்களிடம் கொடுத்து சட்டமன்றத்தில் எம்ஜிஆரை எதிர்த்து கேள்வி கேட்க வைத்தவர் பழனி பாபா. பழனி பாபா அவர்களை மிகச்சரியாக கருணாநிதி அவர்கள் பயன்படுத்தி கொண்டார். ஆனால் பழனி பாபா அவர்களின் எதிர்பார்ப்பான அவருடைய சமூகத்துக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், அடிப்படையான உரிமைகள் எல்லாம் மறுக்கப்பட்ட பொழுது கருணாநிதியையும் கலட்டி விட்டவர் தான் பழனி பாபா. கலைஞர் கருணாநிதி அவர்கள் பற்றி பழனி பாபாவுடைய நிலைப்பாடு என்னங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ நான் போட்டு காட்டுறேன், அதை பாருங்க.
இவ்வளவு நாள் நாம் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தோம். அதனுடைய விளைவு என்ன? 25 மாத கருணாநிதியின் ஆட்சியிலே தான் வீக்களத்தூரிலே ஒரு பள்ளிவாசல் துண்டு துண்டாக உடைக்கப்பட்டது. ஆலிம் வெட்டப்பட்டார். 180 பேர் சிறைப்பட்டார்கள். ஒரு இந்து முன்னணிக்காரனை கூட கருணாநிதிக்கு கைது செய்ய தைரியம். இரவு 1 மணிக்கு எனக்கு ஊட்டியில இருந்த எனக்கு தொலைபேசியில தகவல் வந்து அந்த வீக்களத்தூரை தேடி நான் போகிறேன். போய் பார்த்துட்டு கருணாநிதிக்கு போன் பண்ணி சொல்றேன். அப்போ ஒரு சீஃப் மினிஸ்டர் கண்டுக்காம விட்டுருங்க பாபா, பாரதிய ஜனதா கட்சிக்காரன் மேல முரசொலி மாறன்கிட்ட ஓவரா பிரஷர் கொடுக்குறான். அப்போ முரசொலி மாறன் மேல மத்திய அமைச்சர், முரசொலி மாறன் மத்திய அமைச்சர், அவர்கிட்ட பிரஷர் கொடுத்து இந்து முன்னணிக்காரன் ஒருத்தன் கூட கைது செய்யப்படல. மாறா கருணாநிதி ஆட்சி டிஸ்மிஸ் ஆகும்போது 982 இஸ்லாமியர்கள் சிறையில் வாழுகிறார்கள் மத கலவரத்தின் காரணமாக. ஒரு இந்து முன்னணிக்காரன் கூட இல்லை. இதெல்லாம் அதிகாரப்பூர்வமான உண்மையான ரிப்போர்ட்டுகள், அரசு தஸ்தாவேஜுகள். ஒரு தடவை கருணாநிதி ஆட்சியிலே ஒரு அறிக்கை விட்டார், RSS காரர்களால் என் உயிருக்கு ஆபத்து என்று. ஒரு RSS காரனையாவது கைது செய்து சிறைப்படுத்தி இருப்பார் என்றால் இல்லை. மாறாக நான் உள்பட 5 முஸ்லிம்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தார். 13 மத கலவரங்கள் ஏற்பட்டன. 11 பள்ளிவாசல்களை RSS காரர்கள் உடைத்தார்கள். 11 இஸ்லாமிய பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள் கருணாநிதியின் 25 மாத கால ஆட்சியிலே. அப்போ உண்மையாலுமே திமுகவுக்கு இன்னும் நீ பாடுபடுறீன்னா உன்னை போல ஈமாங்கட்டவன் யாரும் இல்லை என்பதை மட்டும் தெரியும். என்னைய விட கருணாநிதிக்கு பாடுபட்டவர்கள் யாரும் இருக்க முடியாது.
என்னை விட கருணாநிதிக்கு பாடுபட்டவர்கள் அவர் மகன் ஸ்டாலினும் இருக்க முடியாது, மருமகன் முரசொலி மாறனும் இருக்க முடியாது. 110 தடைகளை மீறி இருக்கிறேன். சுமார் 100க்கும் மேற்பட்ட சிறைகளை உள்ள போயிருக்கிறேன். அப்படி இருந்தும் அவர் கூட உறுதியா நம்ம 25 வருஷம் இருந்தோம் எம்ஜிஆர் எதிர்த்து. எனக்கே அந்த கதிங்கும் போது உங்களை எல்லாம் நினைச்சு பார்ப்பாரானா? நினைச்சு பார்க்க மாட்டான். நாளைக்கே வாஜ்பாய் அவர் வீட்டுக்கு போனா கருணாநிதி பாரதிய ஜனதாவுக்கு ஒரு அர்த்தத்தை சொல்லுவாரு, ஒரு வசனத்தை எழுதுவாரு. அந்த பக்கம் சாய ரொம்ப நேரம் ஆயிரும். இனியும் திமுகவை நம்பி இருக்கக்கூடாதுன்னு தான் கருணாநிதி ஆண்டு கொண்டிருக்கும் போதே வீக்களத்தூர் கலவரத்தின் போது தொழுதுட்டு வந்தவங்களை RSS காரங்க நின்னு ரம்ஜான் மாசம் வெட்டினாங்க. 152 பேர் காயப்பட்டாங்க. 160 பேருக்கு மேல சிறைப்பட்டார்கள் திருச்சி மத்திய சிறை. அவங்கள உடனே ஜிகாத் கமிட்டி வெளியிட்டு கருணாநிதி போன் பண்ணும்போது இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னார், வைடா கீழே போனேன், அதோட சரி, இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆளை நான் பார்க்கல. ஒரு முறையாவது இந்த 25 மாத கால ஆட்சியில தான் ராம்சீலா பூஜைகளை கருணாநிதி அனுமதித்தார். இந்த பேரணாம்பேட்டில கூட தூக்கிட்டு செங்கலை தூக்கிட்டு போய் பெரிய கலவரம் ஆச்சு. கேட்டா நினைப்பு இருக்கா? டிஎம்கே கவர்மெண்ட்ல அன்னைக்கு யார் யார் உள்ள அடிச்சாங்க, அடி வாங்கினது யாரு? சில அந்த செங்கல் பொறுத்து முஸ்லிம்களை உதைச்சான், அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தான் கருணாநிதி. இப்படித்தான் எல்லா ஊர்லயும் செஞ்சாரு. கேட்டா பாரதிய ஜனதா கட்சி தேசிய முன்னணி அரசின் ஒரு அங்கமா இருந்துச்சுன்னாரு. அந்த நேரம் சிறுபான்மை மக்கள் அவங்களுக்கு உயிரை கொடுப்பேன் மயிரை கொடுப்பேன் பேசின கருணாநிதி மயிரை கூட கொடுக்கல. ராம்சீலா பூஜை அனுமதிச்சார். அதே நேரம் வெஸ்ட் பெங்கால்ல ஜோதி பாசு உள்ள வராதான்ட்டார். அந்த ராம்சீலா பூஜைக்கு தடை விதிச்சார். பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் தடை விதிச்சார். அவங்களும் சீஃப் மினிஸ்டர் தானே, உனக்கு அறிவு வேண்டாமா? அந்த சிலை என்னைக்கு அந்த செங்கலை தூக்கிட்டு கிளம்பினானோ அன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த ஒரு வாரத்திலே 25 பள்ளிவாசல்கள் சேதப்படுத்தப்பட்டன. தம்மம்பட்டி, வீக்களத்தூர், கோயம்புத்தூர், திருவல்லிக்கேணி, தக்கினிக்கோட்டை, ஆத்தூர், சேலம், மேட்டுப்பாளையம், இப்படி தொடர் கலவரங்கள். எங்கு பார்த்தாலும் பதட்ட நிலை. இந்த ஜெயலலிதா ஆட்சியிலேயாவது அந்த பதட்ட நிலை இல்லை. எவனோ ஏடிஎம் கைதாட்டுறான் பாத்தியா? முஸ்லீம் ஒரு திருந்தவே மாட்டேன். நான் சொல்லிட்டு வர்றதுக்குள்ள கை வச்சுதான் போது அவன் ஏடிஎம்கே தான் உஷாரா இருக்கலாம். எந்த முண்டம் எல்லாம் இங்கதான் திருந்தப்ப உன்னையெல்லாம் ஆரஞ்சு வந்து வெட்டி அந்த ரத்தத்துல தாண்டா ஜிகாத் கொடியவே நினைக்கிறேன்.
ஷரியத் படி இஸ்லாமிய ஷரியத் சட்டம் வேண்டாம் என்று பார்லிமெண்டிலே ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த போது பேசியவள் இந்த ஜெயலலிதா என்பவள். அன்னையிலிருந்து அவளை நம்ம ஏத்துக்கிறோம். ஆனா அவ ஓப்பனா சொன்னான், நான் முஸ்லிம்களுக்கு நண்பர்னு அவ என்னைக்குமே சொல்லிக்கல. மாறா என்ன சொன்னா, நான் பாப்பாத்தினா அவளை பாராட்டு. இவர் அப்படி இல்லை, சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவுன்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு இடமா ஆசை வச்சார். அது மட்டுமல்ல, இவர் காலத்தில் இருந்த முஸ்லிம் அதிகாரிகள் யாருக்குமே இவர் ப்ரொமோஷன் கொடுக்கவில்லை. கொடுத்தா இந்து முன்னணியினோட கோபத்துக்கு ஆளாக வேண்டும் என்று கருதி பலரை டீ ப்ரொமோட் பண்ணாரு. பலர் அப்படியே ஒண்ணும் பண்ணாம நியூட்ரல் அடிச்சார். பல வழக்குகள் இஸ்லாமியர்கள் மீது எம்ஜிஆருடைய அரசாங்கம் இருந்த காலத்திலே போடப்பட்ட வழக்குகளை கருணாநிதி தொடர்ந்து நடத்தினாரே ஒழிய ஒன்றை கூட வாபஸ் வாங்கவில்லை. மாறாக அவர் கட்சிக்காரர்கள் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளையும் வாபஸ் வாங்கினார். இந்து முன்னணிக்காரர்களால் கொல்லப்பட்ட ஷேக் தாவூத் என்ற திருப்பூரை சார்ந்த ஒரு இஸ்லாமிய தோழருக்கு இன்று வரை கருணாநிதி ஒரு 1000 ரூபாய் கூட கொடுக்கவில்லை. மாறாக அவர் கட்சியில் இறந்து போன அத்துணை பேருக்கும் 50,000 40,000 என்று உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறார். எந்த வகையில் கருணாநிதி நமக்கு உதவியாக இருந்தார் என்பதை ஆதாரத்தோடு எந்த திமுக காரனும் வந்து நம்முடைய ஜமாத்திலே டிஸ்கஸ் பண்ண நாங்கள் முழு அதிகாரம் அளித்திருக்கிறோம்.
இதுதான் கருணாநிதி அவர்கள் பற்றி பழனி பாபா கடைசி நேரங்களில் பேசின பேச்சுக்கள். ஆனால் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, கருணாநிதி என்கின்ற தனி மனிதரைத்தான் பழனி பாபா வெறுத்தாரே தவிர அதற்கு காரணங்கள் அவரே சொன்னார், நீங்கள் கேட்டீங்க. ஒருபோதும் திமுகவோட கொள்கையை அவர் விமர்சித்து பேசவில்லை. பல இடங்களில் பழனி பாபா இந்த நிலைப்பாடுல இருக்கும் பொழுது கூட திமுகவுடைய கொள்கையையோ திராவிடத்தை எதிர்த்தோ பழனி பாபா பேசியது கிடையாது. அதற்கு சான்று கூட நான் வந்து அவருடைய பத்திரிகையில் உங்களுக்கு நான் காட்டுறேன். முதல்ல திமுகவை நிராகரியுங்கள் அப்படிங்கிற தலைப்பில் கூட ஒரு கட்டுரை பழனி பாபா எழுதியிருக்காரு. அதை காட்டிட்டு அடுத்தது இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ உங்களுக்கு தெளிவாக பழனி பாபாவோட ஸ்டாண்ட் என்ன, திமுகவை பற்றி பழனி பாபாவோட ஸ்டாண்ட் என்ன, திராவிடம் பற்றி அவருடைய நிலைப்பாடு என்ன, கருணாநிதியை அவர் என்ன சொன்னார், இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ரொம்ப ஓப்பனாக அவரோட மேடை பேச்சுக்கள் கேட்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். எம்ஜிஆர் நெஞ்சில் குத்தினார், கருணாநிதி முதுகில் குத்தினார். ஒரு துரோகியாக தான் வந்து இனம் காட்டி சென்றிருக்கின்றார் பழனி பாபா. திமுகவை நிராகரியுங்கள். எனதருமை ஜிஹாத் தொண்டர்களுக்கு என் நேசத்துக்குரிய நெஞ்சங்களே, அரசின் நிராகரிப்பை கவனித்தீர்களா? இது எனக்கும் தெரியாது, என்னையும் கேட்காது. ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடிக்கள் பிரிவு நமது ஆட்களை சென்னை வரை கூட்டிச் சென்று ஹோம் செக்ரட்டரியை பார்க்க வைத்து டிஐஜி இன்டெலிஜென்ஸ் ஜாஃபர் அலியை சந்திக்க வைத்து என்னிடம் எழுதி வாங்க நாடகமாடிய பின் அது தோற்ற நிலையில் இவர்களிடமே எழுதித்தரச் சொல்லியது. உடனே இவர்களும் இவர்களுடன் பலரும் சேர்ந்து எழுதி தந்திருக்கின்றார்கள்.
ஆக என்னை கைது செய்ய அன்றே பல ஊர் ஜமாத்தார்கள் டெலக்ஸிலும் தபாலிலும் கண்டன தீர்மானம் போட்டு அனுப்பினார்கள். அவற்றை நிராகரித்து விட்டதாக அரசு உடனே எனக்கு தகவல் அனுப்பியது. இது ஜூலை மாதம். என்னை கைது செய்து 4.5 மாதம் கழித்து ஜிஹாத் கமிட்டியினரில் ஒரு பிரிவினரிடம் பிரித்தாளும் சூழ்ச்சியை பிராமணத்தனத்தை கையாண்டது. இனிமேலாவது முஸ்லிம்கள் திருந்துவார்களா? ஜமாத்தாருக்கும் மரியாதை இல்லை, ஜிஹாதுக்கும் மரியாதை இல்லை. இனிமேல் திமுக நடத்தும் எந்த கூட்டத்தையும் முஸ்லிம்கள் நிராகரிக்கட்டும். இனிமேல் திமுகவைச் சேர்ந்த எந்த அமைச்சரும் கலந்து கொள்ளும் எந்த விழாவுக்கும் முஸ்லிம்கள் போகாது நிராகரிக்கட்டும். உங்களுக்கு செவிசாய்க்க மறுத்தவனை நீயும் மறுதளிப்பாய். எனவே இச்செய்தியை உடனே அனைத்து ஊர்களிலும் பரப்பி நம்மை மதிக்காதவனை நாம் மதிக்கக்கூடாது என்ற குறைந்தபட்ச ரோசத்தை கடைபிடிக்க கற்றுக்கொள்ளச் சொல். அதை மீறி செய்பவர்களில் மூலங்களை ஆதாரத்துடன் எழுதி அனுப்பு. அவர்களிடம் எப்படி நடக்கலாம் என்று அடுத்து உனக்கு யோசனை சொல்கின்றேன். இனிமேல் முஸ்லிம்களின் விழாவுக்கு திமுக காரனை அழைப்பதை நிறுத்தும்படி அனைத்து ஊர் கிளைகளும் தீர்மானம் போடட்டும். அதனால் அவர்கள் வன்முறையை கட்டவிழ்த்தால் தயங்காது தாக்க உனக்கு அனுமதி அளிக்கின்றேன். அப்படி ஓரிடத்தில் உன்னை தாக்கிவிட்டால் அறிவாலயமே அட்ரஸ் இல்லாத இடத்துக்கு மாற்றி வைக்க நமக்கு தெரியும். கூட இருந்தே குளிபறித்த துரோகி இவன். இதை நமது உலமாக்களும் ஏனைய ஊர் ஜமாத்தாரிடமும் அக்கம்பக்கம் உறவினர்களிடமும் அன்புடன் எடுத்து கூறு. முஸ்லீம் அல்லாத 13 அமைப்புகள் என்னை விடுதலை செய்ய சொல்லியும் RSS காரர்களை இதே பாதுகாப்பு சட்டத்தில் வைக்க சொல்லியும் அரசு நிராகரித்து விட்டது. ஆக RSS Hindu முன்னணியையும் கைது செய்ய மாட்டோம், உங்கள் ஆளையும் விடமாட்டோம். இதுதான் தன்னிலை என்று எழுத்து மூலம் திமுக ஆட்சி தந்த பின்னும் அவர்களை நீங்கள் அடையாளம் காணவில்லையா? இதுதான் தீன் கூறும் தர்மமா என்று பணிவோடு அவர்களிடம் பட்டி தொட்டிகளில் உடனே படரவிடு. இனி நம்மை நாமே காக்கும் வழிகளில் நாம் புறப்படுவோம். நீ தயாராயிரு. என் பேச்சுக்களை கேட்காது இனிமேல் இப்படி அரசுக்கு தகவல்கள் மனுக்களை என் அங்கீகாரமின்றி அனுப்பாதே. மீறி நடப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கைகள் வரும். இது முதல் முறை செய்த தவறு என்பதால் மேற்படி ஆர்வக் கோளாறுகளை மன்னிக்கின்றேன். இனிமேல் மாநில துணைத் தலைவர் அனுமதியின்றி செயல்பட வேண்டாம். இனிமேல் இப்படி மானத்தை அடகு வைக்கின்ற வேலைகளை மனதில் கூட நினைக்க வேண்டாம். மாநபிகள் நமக்கு போதித்த வீரத்தை மண்டியிட நமது மார்க்கத்தில் இடமில்லை. அது புதிய மரபு. இப்படி புதிய மரபுகளை பித்தத் என்பார்கள். அல்லாஹ் அருவருக்கும் செயல். 6 மாதம் சிறையில் அச்சடித்த சோறும் அவுன்ஸ் குழம்புக்கு அலைய வைத்த பின் அவர்களிடம் போய் மண்டியிட உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? இப்படி நீங்கள் கோட்டைக்கு காவடி தூக்க வேண்டாம். என்னை கருணாநிதிக்கு தெரியாதா? நாகராஜனுக்கு தெரியாதா? மாநில IASோ ஜாஃபர் அலியோ எனக்கு தெரியாதவர்கள் அல்ல. என் ஜாதிக்காரனின் பாதுகாப்புக்கு நான் ஜிகாத் அமைப்பை வைத்துள்ளது தவறு என்று கேட்கும் துணிவு கருணாநிதிக்கு வராது. உடனே கேட்டேன், தனது இசைவேளாளர் இனமான நாகராஜனையும் பின் சண்முகத்தையும் தன் அருகே எதை வைத்து இவர் வைத்தார்? அது இனப்பாசம்தானே?
இப்படி பல முறை கேட்டு என் வாதத்தை நியாயப்படுத்தியவன். ஜிஹாத் கண்மணிகளே, நாளைய முஜாஹிதீன்களே, என்றும் ஒன்றை மனதில் வையுங்கள். உங்கள் தலைவன் பாபா அரண்மனை ஆடம்பரங்களுக்கு மண்டியிட்டது கிடையாது. அவனாகவே எந்த தலைவனையும் தேடி போய் இதுவரை பார்த்தது கிடையாது. அவர்களாகவே வந்தால் அரவணைத்து கௌரவம் உரிய விதத்தில் தருவதற்கு தவறியதில்லை. அவன் அதிகாரம் தேடி அலையும் அபலை அல்ல. ஆண்டவனுக்கே அடிமுடி சாய்க்க வேண்டும் என்ற ஆணித்தரமான கொள்கை வெறியன். பதவி தேடி அலையும் பச்சை குழந்தை அல்ல. பணத்துக்கோ பகட்டுக்கோ பல்லிழிக்கும் பாமரன் அல்ல. அவனின் தூய வாழ்வுக்கு 26 ஆண்டுகள். இதில் அவன் பகைக்காத அரசே இல்லை. ஆனாலும் யாரும் அவன் மீது கடுகளவும் குற்றம் கூறியதில்லை. அவனுக்கு இருக்கும் அந்தஸ்துக்கும் ஆஸ்திக்கும் அவன் மதிமயங்கி மதுமாது செல்வம் என்று அவன் தீண்டியதில்லை. அவை சைத்தானின் ஆயுதங்கள். அலங்கார ஆடை ஆபரணங்கள் கூட தொட்டறியாதவன். தன் தலை அலங்காரம் கூட செய்தறியாது தாகா நபி வழியே தளராது நடப்பவன். அவன் தன்னுள் ஒரு எரிமலை புகைத்தாலும் ஏகன் அல்லாவுக்காக எதையும் ஏற்று புன்சிரித்து புவியினில் தலை நிமிர்ந்து நடந்து வந்துள்ளான். காஃபீர்கள் கண்டதும் அஞ்சும் அளவுக்கு குரான் கூறியபடி காமீல்கள் கண்டதும் ஆசையுறும் அளவுக்கு நடந்து இன்று பல லட்சத்துக்கு மேற்பட்ட தொண்டர்களை கொண்டவன். அவனை கேவலம் குடியர்களிடமும் கூத்தாடிகளிடமும் அடகு வைத்து அவமானப்படுத்தி விடாதே. காரணம், அவனால் ஒரு சமூக புரட்சியே நடைபெற வேண்டியுள்ளது. எக்காரணம் கொண்டும் எந்த காஃபீரிடமும் மண்டியிடாதே. இது உனக்கும் நல்லது, மார்க்கத்துக்கும் நல்லது. மறந்துவிடாதே. உன் தலைவன் மீதுள்ள அன்புக்கு நன்றி. அதனால் அடுத்தவரிடம் மண்டியிடாதே. நீ துணிவு பெறத்தான் அவன் பல சிலுவைகளை தூக்கியுள்ளான். அதை மறக்காதே தம்பி. வஸ்ஸலாம். இதேபோல் இன்னொரு கட்டுரையில் பழனிபாபா எழுதி வைத்ததை கவனியுங்கள். நான் இன்று வரை இந்திராவோடும் ராஜீவ் மொராஜியோடும் காமராஜனுடனும் தேவர் திருமகனுடனும் எம்ஜிஆருடனும் கருணாநிதியுடனும் நட்பு கொண்டிருந்தேனே ஒழிய அவர்களது அரசியல் கட்சிகளில் உறுப்பினர்களாக அல்ல. இன்றும் பாமகவில் மாநில தலைவர் பொறுப்புகள் தர இருந்தும் அதை நான் ஏற்கவில்லை. எனது மார்க்கத்துக்கு யார் புகலிடம் புகழுடன் தருகின்றார்களோ அவர்களுடன் புறப்பட்டு புனித பயணமாகின்றேன். புயல் பல சந்தித்தும் புடம்போட்ட கங்கென புவி வலம் வருகிறேன். பயிரிட்டவைகளில் பதர்கள் சில இருப்பது இயற்கை. விவசாயம் சில நேரம் வீணாய் போனால் அதை மாற்றி விவசாயம் செய்வது மனித இயல்பு, உலக நடைமுறை, விஞ்ஞான உண்மை. அதைத்தான் செய்கிறேன். இன்று கூட திமுகவை நான் வெறுக்கவில்லை, திராவிட கொள்கைகளை நான் வெறுக்கவில்லை. மாறாக கருணாநிதியை மட்டுமே கலட்டி விட்டிருக்கின்றேன். கேட்டீங்களா? பழனிபாபா ஒருபோதும் திராவிடத்துக்கு எதிராக செயல்படவில்லை, அப்படி ஒரு சித்தாந்தமே இல்லை அப்படின்னு பழனிபாபா கடைசி காலங்கள்லையும் பேசலை. அவருடைய நிலைப்பாடும் அது கிடையாது.
திராவிடத்தை அவர் ஏற்றுதான் இருந்தார். அதே சமயம் கருணாநிதியை துரோகி என்று சொல்ல அவர் தயங்கியதில்லை. பல மேடை பேச்சுகளில் வெளிப்படையாகவே அவர் பேசிவிட்டு சென்றிருக்கின்றார்.